டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சு என்ன பண்ண போற நீ? சேம் நேமா சகோ ராஃபின் சிகோவா? அக்கா you so cute. Aishwarya Meenakshi தேங்க்யூங்க. நானும் கிரிக்கெட் பிளேயர் தான் நண்பா. என்னோட ட்ரீம்ல நண்பா. Baby face reveal. Baby face ரிவீவலா? Live போட்டேன். அஜு பேச்சு யாரும் கேட்காதீங்க. அதுதான் அஜு பேச்சை கேட்டு நீங்க உண்மையா லைவ் போறீங்கன்னு நினைச்சு ஒரு பேஜ் இருக்கான்னு கேக்குறாரு. நேம் தெரியாது. நர்மதாப்பா உனக்கு என் ஞாபகம் வரவில்லை. எனக்கு வந்துச்சு. எனக்கு வராம இருக்குமா உன் ஞாபகம்? என் தம்பி வரலன்னு தான் நானும் சொன்னேன். 2009ஆ? ஓகே தம்பி.
அம்மா இங்க பாரு.
உண்மையே சொல்லுங்க, உங்களுக்கு சேனல் இருக்கு? சேனல் இருக்கு. என்ன பாப்பா நீ?
இது
அது மாதிரி அதை எடு. அதை அந்த கிண்ணம் எடு. இந்த குடு, இந்த கிண்ணம் எடுத்துட்டு வா. கீழே இறங்குன்னு எறும்பு வரும், அதை எடு. பாண்டி ஹாய் அக்கா, நான் 13 இயர் ஓல்டு கேர்ள். அப்படியா? என்ன ஒன்றும் இல்லை, போய் எடு போ. எடு பாப்பா, அதை எடு. ஃபோன் பக்கத்துல இருக்கேன். சித்தப்பா நான் இருக்கேன், ஒன்னுடாம பாக்குறேன். லைவ் போடு சித்தப்பு. சேனல் நேம் சொல்லுங்க. டேட் ஆஃப் பர்த்தா? டேட் ஆஃப் பர்த்லாம் சொல்ல முடியாதுப்பா லைவ்ல. எது ட்ரெயின் வீடியோஸ்? ஆமா. ஆன்ட்டியாவா? எப்படி வேணா வச்சுக்கோ போ. எப்படி உனக்கு தெரியுது பார்த்தா அப்படி வச்சுக்கோ. அது ரூல்ஸ் இருக்கு சரியா? டேட் ஆஃப் பர்த் சொல்லக்கூடாது, ஏஜ் சொல்லக்கூடாது, குழந்தை காட்டக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கக்கூடாது. இதெல்லாம் ரூல்ஸு. ஓகேவா? உங்க டேட் ஆஃப் பர்த் பிப்ரவரி 30 தானே? டேய் ஏன்டா டேய், வேணானா வச்சிரு.
இந்த ஜாம் எனக்கு வேணாம்.
கையிலேயே கொடுக்குற பேர் எல்லாம். அதான் ராஃபின்னு நேம் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கா? எஸ்எஸ் கிரியேஷன் ஆமா இருக்கு. அக்கா ஆண்டியா? டேய் ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடுற லூசு. என்ன கந்தையா சிரிக்கிறீங்க? தேய்க்காத பாப்பா, ஏன் போட்டு தேய்ச்சிட்டு இருக்க கொலுச?
You cute. Hi Sakthivel, hello. உன்னோட 100th live என்னோட ஃபேவரட் லைவ் நண்பா. Very cute smile. February 13 அவன். இன்ஸ்டால மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண வேண்டாம் இனிமே. அப்படியா? அக்காவே கூப்பிடுறேன். ஓகே, ரொம்ப நன்றி. இந்தியாலயே சரி, இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். ஈஸி தான் இது. ஐயோ, சரி ஓகே. கால்குலேட்டர் யார் கண்டுபிடிச்சா சொல்லுங்க. நான் லைவ் வந்து லைவ் போட்டா நீங்க யாரும் பார்க்க மாட்டீங்க. ஃபுல் ஸ்பிரிச்சுவல் தான். தமிழ் தமிழ் தான் கொல்றன்னு பார்த்தா இங்கிலீஷும் துவம்சம் பண்ற ப்ரோ. நான் விடுகதை கேட்கிறேன். ஓகே கேளுங்க. தமிழ் தமிழ்னு அக்காவை நான் லவ் பண்றேன்டா அன்பு. உன் அக்காவை நான் லவ் பண்றேன்டா அன்பு. விட்றா தம்பி, டைம் அவுட் கொடுத்துட்டேன்டா, விட்றா. அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. லைவ் 1 ஹவர்ல முடிச்சுக்கலாம். வியூஸ் போக மாட்டேங்குது, அதுக்கு தான். சரி.